இன்று ஆனி உத்திரம், ஆனி திருமஞ்சன நன்னாள். திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு புனித நீராடல் என்று பொருள். ஆனி உத்திர நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் நடத்தப்படுகின்றன. சிதம்பரத்தில் உள்ள புகழ்பெற்ற நடராஜர் கோவிலில் இந்த விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. நடராஜரின் வடிவம் சிவபெருமானின் 5 முக்கிய தொழில்களை குறிக்கின்றது. படைப்பு, பாதுகாப்பு, அழித்தல், மறைத்தல் மற்றும் அருள் புரிதல். இந்த அபிஷேகம் இந்த 5 தொழில்களையும் போற்றும் விதமாக நடைபெறுகிறது என்பதாக குறிப்பிடத்தக்கது. ஆனி உத்தர நாளில்தான் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குருந்த மரத்தடியில் தோன்றி உபதேசம் வழங்கினார் என்று நம்பப்படுகிறது. மாணிக்க வாசகர் திருவாசகம் என்ற புகழ்பெற்ற பக்தி நூலை எழுதியவர். இதனால் இந்த நாள் சிவ பக்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனி திருமஞ்சனத்தை தரிசிப்பதால், ஆனி திருமஞ்சனான இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்பதால் 28 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமானின் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு, பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும் என்பதாக படுகிறது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் அனைவரும் 28 நட்சத்திரக்காரர்களும் கேட்க வேண்டிய சிவ பஞ்சாட்சர நட்சத்திர மாலா ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இன்றைய தினம் கேட்பதே என்பதே நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது, செல்வ வளத்தை உயர்த்த வல்லது. கட்டாயம் அனைவருக்கும் பகிருங்கள். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ சிவ பஞ்சாட்சர நட்சத்திரமாலா ஸ்தோத்திரம். ஸ்ரீமதாத்மனே குணைக சிந்தவே நம சிவாய. தாமலேஷ தூதகோக பந்தவே நம சிவாய. நாம சோஷிதானமத்வ பாந்தவே நம சிவாய. பாமரேதர பிரதான பந்தவே நம சிவாய. காலபீத விப்ரபால பாலதே நம சிவாய. சூலபின்ன துஷ்ட தக்ஷ பாலதே நம சிவாய. மூலகாரணாய கால காலதே நம சிவாய. பாலயாதுனாதயால வாலதே நம சிவாய. இஷ்டவஸ்து முக்கியதான ஹேதவே நம சிவாய. துஷ்ட தைத்ய வம்ச தூம கேதவே நம சிவாய. சிருஷ்டி ரக்ஷணாய தர்ம சேதவே நம சிவாய. அஷ்டமூர்த்தயே விருஷேந்திர கேதவே நம சிவாய. ஆபதத்ரிபேத டங்க ஹஸ்ததே நம சிவாய. பாபஹாரி திவ்ய சிந்து மஸ்ததே நம சிவாய. பாபதாரிணே லசன்ன மஸ்ததே நம சிவாய. சாபதோஷ கண்டன பிரசஸ்ததே நம சிவாய. வியோமகேச திவ்ய பவ்ய ரூபதே நம சிவாய. ஹேம மேதினி தரேந்திர சாபதே நம சிவாய. நாம மாத்திர தக்த சர்வ பாபதே நம சிவாய. காமனைகதான கிருத்துராபதே நம சிவாய.
பிரம்மமஸ்தகாவளி நிபத்ததே நம சிவாய. ஜிம்மகேந்திர குண்டல பிரசித்ததே நம சிவாய. பிரம்மணே பிரணீத வேத பத்ததே நம சிவாய. ஜிஹ்வகாலதேக தத்த பத்ததே நம சிவாய. காமநாசனாய சுத்த கர்மணே நம சிவாய. சாமகான ஜாயமான சர்மணே நம சிவாய. ஹேமகாந்தி சாககத்ய வர்மணே நம சிவாய. சாமஜாசுராங்கலப்த சர்மணே நம சிவாய. ஜன்ம மிருத்யு கோர துக்க ஹாரிணே நம சிவாய. சின்மயைக ரூபதேக தாரிணே நம சிவாய. மன்மனோரதாவ பூர்த்திகாரிணே நம சிவாய. சன்மனோகதாய காம வைரிணே நம சிவாய. யக்ஷராஜ பந்தவே தயாளவே நம சிவாய. தக்ஷபாணி சோபிகாஞ்சனாளவே நம சிவாய. பக்ஷிராஜவாககிருச்சயாளவே நம சிவாய. அக்ஷிபால வேதபூத தாளவே நம சிவாய. தக்ஷஹஸ்தனிஷ்ட ஜாத வேதசே நம சிவாய. அக்ஷராத்மனே நமத்பிடௌஜசே நம சிவாய. தீட்சித பிரகாசிதாத்ம தேஜசே நம சிவாய. உக்ஷராஜவாகதே சதாம் கதே நம சிவாய. ராஜதாச்சலேந்திர சானுவாசினே நம சிவாய. ராஜமான நித்யமந்த ஹாசினே நம சிவாய. ராஜகோரகாவதம் சபாசினே நம சிவாய. ராஜராஜமித்ரதா பிரகாசினே நம சிவாய. தீனமானவாளிகாமதேனவே நம சிவாய. சூனபாணதாஹ கிருத்கிருஷாணவே நம சிவாய. ஸ்வானுராக பக்தரத்ன சாணவே நம சிவாய. தானவாந்தகார சண்ட பாணவே நம சிவாய. சர்வமங்கள குச்சாக்ரசாயினே நம சிவாய. சர்வதேவதா கணாதி சாயினே நம சிவாய. பூர்வதேவநாச சம்விதாயினே நம சிவாய. சர்வமன்மனோஜபங்கதாயினே நம சிவாய. ஸ்லோக பக்திதோபி பக்த போஷினே நம சிவாய. மாகரந்த சாரவர்ஷ காசினே நம சிவாய. ஏகபில்வதானதோபி தோஷினே நம சிவாய. நைக ஜன்ம பாபஜால சோஷினே நம சிவாய. சர்வஜீவரக்ஷணைகசீலினே நம சிவாய. பார்வதி பிரியாய பக்த பாலினே நம சிவாய. துர்விதக்த தைத்ய சைன்யதாரிணே நம சிவாய.
சர்வரீசதாரிணே கபாலினே நம சிவாய. பாகி மாமுமா மனோஜ்ஞ தேகதே நம சிவாய. தேகி மே வரம் சிதாத்ரி கேகதே நம சிவாய. மோகிதர்ஷி காமினி சமூகதே நம சிவாய. ஸ்வேகித பிரசன்ன காம தோகதே நம சிவாய. மங்களப்பிரதாய கோதுரங்கதே நம சிவாய. கங்கயா தரங்கிதோத்தமாங்கதே நம சிவாய. சங்கர பிரவருத்த வைரி பங்கதே நம சிவாய. அங்கஜாரயே கரே குரங்கதே நம சிவாய. ஈகிதக்ஷண பிரதான ஹேதவே நம சிவாய. ஆயிதாக்னிபாலகோக்ஷகேதவே நம சிவாய. தேககாந்தி தூதரௌப்ய தாதவே நம சிவாய. கேஹ துக்க புஞ்ச தூம கேதவே நம சிவாய. ரக்ஷதீன சத்கிருபா கடாட்சதே நம சிவாய. தக்ஷ சப்ததந்து நாச தக்ஷதே நம சிவாய. விருக்ஷராஜ பானுபாவகாட்சதே நம சிவாய. ரக்ஷ மாம் பிரபன்ன மாத்திர ரக்ஷதே நம சிவாய. யங்குபாணயே சிவங்கராயதே நம சிவாய. சங்கடாப்தி தீர்ண கிங்கராயதே நம சிவாய. பங்கபீசிதா பயங்கராயதே நம சிவாய. பங்கஜாசனாய சங்கராயதே நம சிவாய. கர்மபாசநாச நீலகண்டதே நம சிவாய. சர்மதாய நர்ய பஸ்ம கண்டதே நம சிவாய. நிர்மமர்ஷி சேவிதோபகண்டதே நம சிவாய. குர்மகேன தீர்ணமத்விகுண்டதே நம சிவாய. விஷ்டபாதிபாய நம்ர விஷ்ணவே நம சிவாய. சிஷ்ட விப்ரஹிருத்குஹாச்சரிஷ்ணவே நம சிவாய. இஷ்டவஸ்து நித்யதுஷ்ட ஜிஷ்ணவே நம சிவாய. கஷ்டநாசனாய லோக ஜிஷ்ணவே நம சிவாய. அப்ரமேய திவ்ய சுப்ரபாவதே நம சிவாய. சத்பிரபன்ன ரக்ஷண ஸ்வபாவதே நம சிவாய. ஸ்வப்ரகாச நிஸ்துலானுபாவதே நம சிவாய. விப்ரடிம்பதர்சிதாத்ர பாவதே நம சிவாய. சேவகாய மே மிருட பிரசீததே நம சிவாய. பாவலப்யதாவக பிரசாததே நம சிவாய.
பாவகாட்ச தேவ பூஜ்ய பாததே நம சிவாய. தாவகாங்கிரி பக்த தத்த மோததே நம சிவாய. புக்தி முக்தி திவ்ய போகதாயினே நம சிவாய. சக்தி கல்பித பிரபஞ்ச பாகினே நம சிவாய. பக்த சங்கடாபஹார யோகினே நம சிவாய. யுக்த சன்மன சரோஜ யோகினே நம சிவாய. அந்தகாந்தகாய பாபஹாரினே நம சிவாய. சந்தமாய தந்தி சர்மதாரிணே நம சிவாய. சந்ததாஸ்ருத வியதா விதாரிணே நம சிவாய. ஜந்து ஜாத நித்ய சௌக்கியகாரிணே நம சிவாய. சூளினே நமோ நம கபாலினே நம சிவாய. பாலினே விரிஞ்சி முண்ட மாலினே நம சிவாய. லீலினே விசேஷருண்ட மாலினே நம சிவாய. ஷீலினே நம பிரபுண்யசாலினே நம சிவாய. சிவபஞ்சாட்சர முத்ராம் சதுஷ்பதோல்லாச பத்யமணிகடிதாம் நக்ஷத்திரமாலிகாமிக தததுபகண்டம் நரோ பவோத்சோ பவேத் சோமஹ. இதி ஸ்ரீமத் சங்கராச்சாரியகிருதம் ஸ்ரீ சிவ பஞ்சாட்சர நட்சத்திரமாலா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இவ்வுலகில் 28 நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக ஆதிசங்கரரால் கூறப்பட்டது. இன்றைய தினம் கேட்பதே என்பதை பாராயணம் செய்யப்பட வேண்டியது என்பதே மிகவும் புண்ணியம் தரக்கூடிய ஒரு விஷயம். கட்டாயம் எவ்வளவு பேருக்கு பகிருங்க, அவர்களும் பயன்படும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர ஹரசங்கர மகாபெரிவா போற்றி.